ம்மன் துயரளானந்தருடைய நபனாளில் பயணித்திருக்கின்றது வேலைகளை இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய அன்பு உறவுகளையும் பங்கையும் ஆண்டவருடைய துருப்பாதத்திலேயே அர்ப்பணிப்போம் முழந்தால் படியிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா

ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணை காலமோம் ஆலையும் புகழும் ஜியோ உண்டாக நிலையான புகழ் கோரிய எல்லா காலமும் ஆராதனையும் ஊகழும் மாட்சியும் ஒன்றாக கடவுதே முபிலே சபம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் கருத்தாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பண்ணியே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக பேரு பெற்றவரே தூய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் வேண்டிக்கொள்ளோம் ஓமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை ஓமது சொற்படியே எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் உம்முடைய திருவைற்றின் கனியாக பேரு பெற்றவரே தூய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கள்ளும் ஓமேன் வாக்கு மனிதரானார் நம்முடைய குடை அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமென் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆக இறைவா ஓம் கரு மகன் மனிதனானது உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிரிலே மகிழ்வை பெற உமது அருளை பொழிய உமை மன்றாடுகிறோம் ஆமே தலை தாழ்த்தி இந்த திருத்துஜபத்தை இணைந்து சொல்லுவோம்

உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்துல இதயத்தின் வழியாக உமது திரு கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயேசு கிறிஸ்து பிறப்பின் யூபிளி ஆண்டை துவங்கிய இந்த முதல் மாதத்தில் பெற்றோர்கள் பெரியோர்கள் மூத்தவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தங்களுடைய முழுமையான நம்பிக்கையை அவர்களுக்கு எடுத்து எம்புகிற விசுவாசத்தின் தூண்களாக இருக்க அழைக்கப்படுகின்றீர்கள் இறைவனுடைய உடனிருப்பு எப்பொழுதும் அக்குடும்பங்களை தாங்கி உள்ள பாப்பிர தந்தை இந்த யூபிளி ஆண்டில் சிறப்பாக அறைகோழகிறார் எவ்வாறு அகதிகள் புலம் பெயர்ந்தவர்கள் தங்களுடைய இல்லம் தங்களுடைய இருப்பிடம் அனைத்தும் மாற்றப்பட்டிருக்கிற வேலைகளை இறைவன் அவர்களுக்கு தஞ்சமாக இறைவன் அவர்களுக்கு துணையாக இருந்து வழி நடத்துவாராக செம்மன் துயர்லானந்தருடைய நவநாளை துவங்கிய மூன்றாம் நாளில் நாம் நம்முடைய கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க செம்மன் துயிரளானந்தருடைய நவநாள் உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டி கல்லாம் செம்மனின் அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டி கல்லாம் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டி கல்லாம் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கள்ளாம் செம்மன் தூயரளானந்த துணைநாடி மன்றாடுகின்றோம் அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்திரி தூய வாழ்வின் மாதிரி ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துறையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் போற்றுகின்றோம் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவிகளாகிய எங்களுக்காக பொரும தந்தையிடம் அன்றாடும் நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலைகளாக திகழ இறைவனே மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதையும் ஆவேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய் அருளானந்தர் நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாகு உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக இறைவோ உமை போட்டுகின்றோம் எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக உமை போற்றுகின்றோம் எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக நிமித்தமாக உம்மை போற்றுகின்றோம் எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக உம்மை போற்றுகின்றோம் எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக உம்மை போற்றுகின்றோம் நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலமளித்தமைக்காக அளித்தமைக்காக உம்மை போற்றுகின்றோம் சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக உம்மை போற்றுகின்றோம் தனிப்பட்ட வாழ்வு நாம் பெற்றுக்கொண்டு அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம் அன்பார்ந்தவர்களை செம்மன் ஆனந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன் மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரானந்தரின் தெய்வீக வருந்தரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இறை ஆட்சி வளர செம்மன் தூய அருளானந்திரைப் போன்று ஆர்வமுடன் உடைத்து நற்செய்தியின் தூதுவுருளாகத் திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளான வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூயர்களால் நன்றி வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசிர்வதையும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளான வேண்டுதலால் இறைவா செம்மன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை எம் குடும்பங்களையும் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தெரிந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிய வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உண்மை மன்றாடுகின்றோம் ஆண்டவரையே பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சல்களையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கை ஏற்றவர்களுக்கு நம்பிக்கையும் வருவையில் வாழ்பவருக்கு வளமையும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருவாயும் பெற வழிகாட்ட வேண்டுமென்று செம்மன் தூய அருளானதின் வேண்டுதலால் இறைவா அன்றாடுகின்றோம் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் உடல் மன நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் அன்றாடுகின்றோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம்பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் இந்நவாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகின்றோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் வேண்டுதலால் நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம் இதோ இந்த ஜூபுளி ஆண்டில் செம்மன் தூய அருளானந்தருடைய ஆழைய பங்கின் குடும்ப ஆசிர்வாத பெருவிழாவை துவங்கி இருக்கின்ற இந்த நாட்களில் இறைவன் நம் ஒவ்வொரு குடும்பங்களையும் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரையினால் நன்றி உணர்வோடு இறைவன் செய்த அனைத்து தினங்களுக்கும் நன்றியின் பிள்ளைகளாக நம்பிக்கையின் அலு அனுகூலம் பெற்றவர்களாக பயணிக்க வழிவகை செய்திடலாம் ஏதோ இந்நாட்களில் வருகின்ற ஒவ்வொரு நல் உள்ளங்களையும் இந்த ஆலயத்தை தேடி வருகின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் அவருடைய தேவைகளையும் விண்ணப்பங்களையும் நன்றியடிதல்களையும் உம்முடைய பொறுப்பாதம் இப்போ கொடுக்கிறோம் ஆசீர்வதி திரளும் அவருடைய எண்ணங்களை இயக்கங்களை விருப்பங்களை எல்லாம் ஆண்டவருடைய துருப்பாதத்திலே அர்ப்பணித்து சுபித்திடுவோம் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் துயதன போற்றப்பருகு உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் இன்று எங்களுக்கு தாரோம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனையில் விட எ எங்களை விடவே தரலாம் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பண்ணுகிறேன் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேர் பெற்றவரே படியே இறைவனின் தாயே பாகில இருக்கிற எங்களை கால ஏற்படுதோம் எங்கள் இறப்பேன் வேலையிலும் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்ந்து வாழ் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்சீரிய போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மன் துயர்லானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே ஒரு வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுகளுக்கு கனிவாய் செவி சாயத்தில் வேண்டும் என்று செம்மன் துயர்லானந்தன் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உமை ரெஞ்சி மன்றாடுகின்றோம் முழந்தால் படியிடுவோம் நோயாளிகளையும் மந்திருக்கின்ற ஜெபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு உண்டு பிண்ணையும் அண்ணையும் படைத்தவர் அவரே ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக ஓமான்னவோட இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுபோம் ஆண்டவரே உடன்போயாளரെന്നും ஓமதே ஓளியளே பாரோம் நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக எங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் இதை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீரே போலையில் வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக அளித்தீரே உடல் மன நோயால் மருந்தோம் ஏம்மை கண்ணோக்கி அறலாம் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் செம்மன் தோயன் வேண்டுதலும் அவருடைய பரிந்துரையினாலும் கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியர் உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்கிவனவாக ஆண்டவரே உமது துருப்பெயரின் மகிமை இவர்களிடம் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை இறைச்சி மன்றாடுகின்றோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் தூயருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் அண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்டு உங்களுக்கு ஒன்றும் உங்களுக்கு காவலா இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க வாழ்க்க நாம் அனைவரும் நிற்போம் செம்மன் துயரலானதருடைய பாடலை இணைந்து பாடுவோம் இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே இன்னுயிர் நீ ஆனாய் தலைவரே இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே இன்னுயிர் நீ ஆனாய் தலைவரே பாடுவோம் புகழுவோம் என்றுமே பாடுவோம் புகழுவோம் என்றுமே பாலை வனத்தில் ஒரு கூக்குரல் பரமன் முன்னடியானது அருளானந்தரின் கோகுரல் அநேக வாழ்வுகளை சாடியது இறை சுவேன் வழி செல்வோம் நாம் மனிதாட்சியாவோ அருளானந்த புகழ் பாடுவோ ി തന്നായ്പൊനിതരേ തലവരേ ഇര മക്കൾ പാത സീർ ചെയ്യ സ്കോധന വന്ന தம் மக்கள் வாழ்வினை உயர்த்திட அருளானந்தரே உழைத்து வந்தார் இறை முன்னோடியா